Hi friends, welcome to AS King of the video. Already நம்ம சேனலில் பயிற்சி 3.6இல் ஃபஸ்ட்டு கணக்கில் ஃபஸ்ட்டு ஈக்குவேஷன் போட்டிருப்போம். இப்போ ரெண்டாவது ஈக்குவேஷன் போடுறோம், வாங்க பார்க்கலாம். இப்போ z square plus 4z minus 12 இப்படின்னு இருக்கிறத நம்ம கொஸ்டின் அப்படியே எழுதிக்கலாம். Z square plus 4z minus 12 இப்படி எழுதிக்கலாம். இப்போ இசட் ஸ்கொயரை வந்து நம்ம 12ஆல் பெருக்கிறோம். நல்லா கவனிங்க, இசட் ஸ்கொயரை இசட்டை நம்ம 12ஆல் பெருக்கிறோம். இசட் வெறுமனே இசட்னு இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி 1 இருக்கதா அர்த்தம். இப்போ இங்கே பாருங்கள், 1 இன்ட்டு ப்ராக்கெட் போடணும். ஏன்னா மைனஸ் 12ன்னு இருக்கிறதுனால நம்ம ப்ராக்கெட் போட்டு மைனஸ் 12 ஈக்குவல் டு மைனஸ் 12 இப்படின்னு தான் எழுதணும். மறுபடியும் சொல்கிறேன், இங்கே இசட் வெறுமனே இருக்கிறதுனால முன்னாடி 1 இருக்கிறதா அர்த்தம். அப்போ 1 மைனஸ் 12, மைனஸ் 12 இருக்கிறதா? இப்போ ரெண்டு குறி ஒரே இலக்கில் சந்திக்குதா? இன்ட்டு மைனஸ், இது ரெண்டும் ஒரே இலக்கில் சந்திக்கிறதுனால இடையில ஒரு ப்ராக்கெட் போட்டு 1 மைனஸ் 2 ஈக்குவல் டு மைனஸ் 12 இப்படின்னு நம்ம எழுதுகிறோம். இப்போ மைனஸ் 12 எப்படி வரும் அப்படின்னு பார்த்தா 6 2 12, 6 2 12. இப்போ பாருங்கள், கொஸ்டினில் நமக்கு இசட் என்ன கொடுத்துருக்காங்க? 4 கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த 4 நம்ம கடைசியாக இந்த லாஸ்ட்டு கீழே எழுதணும். இப்போ 6 பை இசட் பை இசட்னு ரெண்டுலேயுமே எழுதிக்கங்க. இப்போ நமக்கு வந்து ஆன்சர் வந்து மேலே கொடுத்துருக்குற ஆன்சர் வந்து மைனஸ்லேயும் கீழே வந்து ப்ளஸ்லேயும் கிடச்சிச்சின்னா நல்லா கவனிங்க, மேலே மைனஸ் கீழே ப்ளஸ்ஸில் கொடுத்துருந்தாங்கன்னா நம்மளுடைய மைனஸ் குறி சின்ன நம்பரில் தான் இருக்கணும். அப்போ மைனஸ் 2. இப்போ நீங்கள் பெருக்கி பாருங்கள், 6 2 12 மைனஸ் 12 இப்படி வரும். ஏன்னா நல்லா கவனிங்க, மறுபடியும் நான் சொல்கிறேன், மேலே மைனஸ்லேருந்து கீழே ப்ளஸில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்கள் சின்ன நம்பருக்கு போடணும். அதே பெரிய நம்பருக்குன்னா மேலேயும் மைனஸு கீழேயும் மைனஸில் கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் பெரிய நம்பருக்கு போடலாம். இப்போ நமக்கு வந்து மேலே மைனஸ் கொடுத்துருக்காங்க, கீழே ப்ளஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் நான் வந்து ரெண்டில் மைனஸ் போட்டிருக்கேன். சின்ன நம்பருக்கு வந்து நான் மைனஸ் போட்டிருக்கேன். இதை வந்து நான் எப்படி எழுதுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா z square plus 4z minus 12 equal to z plus 6. இங்கே பாருங்கள் இருக்குது இசட் ப்ளஸ் 6, அடுத்து இசட் மைனஸ் 2. அவ்வளோதாங்க, இந்த கணக்கு நம்ம முடிஞ்சிருச்சு. மறுபடியும் சொல்கிறேன், z plus 6 z minus 2, plus போட்டுறாதீங்க, மைனஸ் போடணும். அவ்வளோதான், செகண்ட் ஈக்குவேஷன் முடிஞ்சிருச்சு.
அடுத்து அதே கணக்கில் நம்ம மூணாவது ஈக்குவேஷனை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சம்மில் பயிற்சி 3.6இல் ஃபஸ்ட்டு சம்மில் மூணாவது கணக்கு p square minus 6p minus 16ன்னு கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னா அதே மாதிரி எழுதிக்கோங்க. P square minus 6p minus 16 எழுதிக்கோங்க. இப்போ நமக்கு வந்து இங்கே 16 கொடுத்துருக்குறாங்க. அதை இப்போ இந்த பிக்கு முன்னாடி 1 இருக்கதா வேல்யூ, அப்போ 1 இன்ட்டு மைனஸ் 16 ஈக்குவல் டு மைனஸ் 16. நான் சொல்லிட்டேன் இன்ட்டும் மைனஸும் அல்லது இங்கே வேறு எந்த குறி வந்தாலும் ரெண்டு குறி சந்திக்கிற இடத்துல ஒரு ப்ராக்கெட் நம்ம கட்டாயம் போட்டே ஆகணும். அதனால தான் நாங்கள் ப்ராக்கெட் போட்டிருக்கிறேன். அடுத்ததாக 8 2 16. இப்போ 8 2 இங்கே பாருங்கள், இங்கே நமக்கு வந்து -6, பி வந்து -6 6 -6 பி கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே பை பி பை பின்னு போட்டுருங்க. இங்கே நமக்கு வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க, -6ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே கீழே -6ன்னு எழுதிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் போன கணக்கில் நான் சொன்னேன் மேலே மைனஸ் கீழே ப்ளஸில் இருந்தால் சின்ன நம்பரில் நம்ம வந்து நம்மளுடைய மைனஸ் குறியை போடணும் அப்படின்னு சொன்னேன். மேலேயும் மைனஸ் கீழேயும் மைனஸ்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ நம்ம வந்து பெரிய நம்பருக்கு போடணும் மைனஸ் குறிய. பாருங்கள், இப்போ மைனஸ் நான் வந்து -8ன்னு போடுறேன். 8 2 16, -8 2 -16 நமக்கு ஆன்சர் கிடைக்கும். இப்போ இதை நம்ம எப்படி வந்து எழுதணும் அப்படின்னா p square minus 6p minus 16 equal to p minus 8 p plus 2 இப்படின்னு தான் நம்ம இந்த கணக்கை எழுதணும். பாருங்கள், p minus 8 p plus 2 இப்படின்னு தான் நம்ம எழுதணும். எப்படின்னா p minus 8 p plus 8ன்னு போட்டுறாதீங்க. p minus 8 p plus 2. அவ்வளோதாங்க, இந்த கணக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்து நாலாவது கணக்கு பார்க்கலாம் வாங்க. அடுத்து ஃபஸ்ட் அதே கணக்கில் நாலாவது கணக்கை பார்க்கலாம். t square plus 72 minus 17 டின்னு கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் எப்படி எழுதணும்னா டி ஸ்கொயர் இந்த 72 நமக்கு இத்தனை வாட்டி போன கணக்கில் பாருங்கள் 16 கடைசியாக கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த கணக்கில் 72 நடுவில் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம இதை வந்து இப்படி மாற்றி எழுதிக்கலாம். இப்போ t square minus 17 minus 17 t minus 17 t plus 72 72 t square minus 17 t plus 72ன்னு இப்படி எழுதிக்கங்க. இப்போ நம்ம அந்த ஐகான் ஐ மாதிரி இருக்கிறதுல டீக்கு முன்னாடி 1 இருக்கிறதா அர்த்தம். அப்போ 1 இன்ட்டு இங்கே பாருங்கள் 72 கொடுத்துருக்குறாங்க. 72க்கு முன்னாடி ப்ளஸ் குறி இருக்குது, அதனால் நம்ம வந்து ப்ராக்கெட் போட தேவையில்லை. இப்போ 72 ஈக்குவல் டு 72, ஓர் 72 ஈக்குவல் டு 72. இப்போ எத்தனை? 8 9 72, 8 என்ன 8 9 72. இப்போ இங்கே பாருங்கள் டி தான், அப்போ நமக்கு என்ன போடணும்? பை டி, இங்கேயும் பை டின்னு போடணும். இங்கே நமக்கு வந்து மைனஸ் 17 அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இங்கேயும் மைனஸ் 17 அப்படின்னு போட்டுக்கணும். இப்போ மேலே ப்ளஸ்ஸில் கொடுத்து கீழே மைனஸில் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம வந்து மைனஸ் ரெண்டுக்குமே போடணும். அதே போன கணக்கில் மேலேயும் மைனஸ் கீழேயும் மைனஸ்னு கொடுத்துருந்தாங்க, அதனால் நம்ம வந்து பெரிய கணக்கு பெரிய குறிக்கி போட்டிருந்தோம். அதுக்கு முந்தைய கணக்கில் மேலே மைனஸ் கீழே ப்ளஸில் கொடுத்துருந்தாங்க, அதனால் நம்ம சின்ன கணக்குக்கு போட்டிருப்போம். இப்போ நம்ம வந்து மேலே ப்ளஸ் கீழே மைனஸ் கொடுத்துருக்குறாங்க, அதனால் நம்ம ரெண்டுக்குமே மைனஸ் போட்டுக்கணும். பாருங்கள் நான் போட்டிருக்கேன் 8 மைனஸ் பை டி மைனஸ் 9 by D. இப்போ இதை வந்து இந்த ஈக்குவேஷனை நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாங்க எப்படி எழுதுறேன்னு சொல்லித்தரேன். T square plus 72 minus 72 t equal to இதை வந்து டி மைனஸ் 8 டி மைனஸ் 9 இப்படி தாங்க எழுதணும். ஏன்னா நம்ம வந்து இங்கே பாருங்கள் மேலே மைனஸ் 8 பை டி மைனஸ் 9 பை டின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கேயே மைனஸ் இங்கேயே மைனஸ் கொடுத்துருக்கறதுனால நம்ம டி மைனஸ் 8 அடுத்து டி மைனஸ் 9ன்னு எழுதியிருக்கோம். அடுத்து அஞ்சாவது கணக்கு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள் நமக்கு அஞ்சாவது கணக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒய் ஸ்கொயர் மைனஸ் 16 ஒய் மைனஸ் 80ன்னு கொடுத்துருக்காங்க. அதை அப்படியே எழுதுங்க. ஒய் ஸ்கொயர் மைனஸ் 16 ஒய் மைனஸ் 80 இப்படின்னு எழுதிக்கோங்க. இப்போ இந்த ஒய்க்கு முன்னாடி 1 இருக்கிறதா அர்த்தம். அப்போ 1 இன்ட்டு மைனஸ் 80 ஈக்குவல் டு 80ன்னு எழுதிக்கோங்க. ரெண்டு குறி சந்திக்கிறதுனால நான் ப்ராக்கெட் போட்டிருக்கிறேன். அடுத்தது நம்ம வந்து இதை 80 எதில் வருதுன்னு பார்க்கணும். 20 4 20 4 80. அதனால் நம்ம பை ஒய் பை ஒய்னு போட்டுக்கலாம். அந்த ஒய் வந்து நான் சொன்ன மாதிரி இங்கே இருக்கிறதுனால போட்டிருக்கிறேன். இப்போ இங்கே மைனஸ் 16 கொடுத்துருக்காங்க, மைனஸ் 16ன்னு போட்டுக்கோங்க. இப்போ மேலே ப்ளஸ்ஸு கீழே சாரி மேலே மைனஸ் கீழே மைனஸ்னால் நம்ம வந்து பெரிய நம்பருக்கு தான் மைனஸ் போடணும். அப்போ மேலே இங்கே பெரிய நம்பருக்கு மைனஸ் போட்டுக்கோங்க. இதை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா ஒய் ஸ்கொயர் மைனஸ் 16 ஒய் மைனஸ் 80 equal to Y minus 20 Y plus 4 இப்படின்னு எழுதிக்கோங்க. இங்கே பாருங்கள், ஒய் மைனஸ் 20 ஒய் மேலே 4 ப்ளஸ் 4 கொடுத்துருக்கறதுனால நம்ம இப்படி எழுதியிருக்கோம், ஒய் மைனஸ் 20 ஒய் ப்ளஸ் 4. நீங்கள் இங்கே பாருங்கள், நான் கொடுத்து இதெல்லாம் நீங்கள் வந்து கவலையப்பட வேணாம். இதை வந்து நம்ம கொஸ்டினில் உள்ளது தான். இங்கே பாருங்கள், Y square plus y square minus 16 y minus 80ன்னு இருக்கா? இங்கே பாருங்கள், ஒய் ஸ்கொயர் மைனஸ் 16 ஒய் மைனஸ் 80. அவ்வளோதாங்க. அடுத்து ஆறாவது கணக்கு பார்க்கலாம், வாங்க போகலாம். இங்கே பாருங்கள், ஆறாவது கணக்கு a square plus 10a minus 600, minus 600ன்னு கொடுத்துருக்குறாங்க. இதனால் நம்ம இப்போ இதை வந்து அப்படியே இங்கே ஈக்குவல் டு போட்டு ஏ ஸ்கொயர் ப்ளஸ் 10a minus 600ன்னு இப்படி எழுதிக்கலாங்க. இப்போ இதை வந்து நம்ம எப்படி எழுத போகிறோம்னா, ஏக்கு முன்னாடி 1 இருக்கிறதா அர்த்தம். இப்போ இங்கே மைனஸ் 600ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ 1 இன்ட்டு மைனஸ் 600 ஈக்குவல் டு மைனஸ் 600 இப்படி தாங்க நமக்கு கிடைக்கும். இதை வந்து 30 20 நமக்கு 600 கிடைக்கும். அப்போ போட்டுருங்க 30 20 600. இப்போ இங்கே ஏ கொடுத்துருக்காங்களா, நமக்கு வந்து மேலே என்ன லெட்ரு கொடுத்துருக்காங்களோ அதே பை ஏ, கீழேயும் பை ஏன்னு போட்டிருக்காங்க. இங்கே கீழே இங்கே பாருங்கள் 10 ஏன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே கீழே வந்து 10 இதை போட்டுக்கோங்க. இப்போ மேலே வந்து நமக்கு மைனஸ், கீழே வந்து ப்ளஸ்ஸில் கிடச்சிருக்குது. அப்போ நம்ம மைனஸை வந்து எதில் போடணும்? இதுக்கு நம்ம வந்து ரெண்டாவது கணக்கில் பார்த்தோம், மேலே மைனஸ் கீழே ப்ளஸ்ஸில் இருந்தால் நம்ம வந்து எதுக்கு மைனஸ் போட்டிருக்கோன்னு. வாங்க அதை பார்ப்போம். இங்கே பாருங்கள், மேலே மைனஸ் கீழே ப்ளஸ்ஸில் இருக்கிறதுனால நம்ம வந்து எதில் இப்போ இங்கே மைனஸ் போட்டிருக்கோன்னா சின்ன நம்பருக்கு போட்டிருக்கோம். இப்போ அதில் எதில் போடணும் அப்படின்னா இது ரெண்டுலேயும் சின்ன நம்பர் எது? 20. அப்போ 20க்கு தான் நம்ம மைனஸ் போடணும். இப்போ இதை வந்து எப்படி எழுதலாம்னா ஏ ஸ்கொயர் ப்ளஸ் 10a minus 600 equal to A plus 30 A minus 20. இங்கே பாருங்கள், ஏ 30ன்னு கொடுத்துருக்காங்களா, இங்கே வந்து நம்ம ப்ளஸ்ஸாக மாற்றிக்கணும். இங்கே நம்ம மாற்றக்கூடாது, இங்கே நம்ம எழுதையில் ப்ளஸ்ஸுன்னு போட்டுக்கோங்க. நீங்கள் தயவு செஞ்சு மறந்துட்டு பை வகுத்தல் போட்டுறாதீங்க, உங்களுக்கு இந்த கணக்கு தப்பாக போயிடும். இப்போ ஏ மைனஸ் 20 கொடுத்துருக்காங்க, இங்கே வந்து ஏ ப்ளஸ் 20ன்னு போட்டுறாதீங்க, மைனஸ் 20ன்னு போடுங்க. அவ்வளோதான், ஃபஸ்ட்டு சம் பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் நம்ம செகண்ட் சம் பார்ப்போம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை லைக் போட்டு போங்க. Thank you.